பாரதி மரணம் அடைந்து நூறு ஆண்டுகள் கடந்து விட்டது ஒருவேளை பாரதி இன்றைக்கு உயிரோடு இருந்திருந்தார் என்றால் பெயர்கள் அரசாண்டால் பிணம் தின்னும் சாத்திரங்கள் இருந்து மறுபடியும் பாடியிருப்பார் இந்த முறை யாரை பார்த்து பாடியிருப்பார் என்றால் முதலமைச்சர் ஸ்டாலினை பார்த்து பாடியிருப்பார் திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்து மூன்றாண்டு காலம் ஆகிறது ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு என்ன சொன்னார்கள் தமிழ்நாட்டில் கடந்த பத்தாண்டு கால அதிமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சீரழிந்து போய் கிடக்கிறது தமிழ்நாடு ஒரு கொலைக்களமாக உள்ள மதுபானத்தை குடிப்பதன் மூலமாக குடும்ப தலைவர்கள் இளைஞர்கள் மரணம் அடைகிறார்கள் இந்தியாவிலேயே அதிக அளவுக்கு இனம் விதவைகள் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறார்கள் தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கு சீரழிந்து கிடக்கிறது நிர்வாக திறமையின்மையான ஒரு ஆட்சியை அதிமுக கொடுக்கிறது நாங்கள் நாங்கள் விதிகள் நாங்கள் கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் எத்தனை போராட்டங்களை நடத்தினோமோ அதை விட விட அதிக அளவுக்கான போராட்டங்களை நடத்தி நாங்கள் மட்டும் நடத்துகிறோம் இல்லை தமிழ்நாட்டின் அனைத்து தரப்பட்ட மக்களும் போராடுகிறார்கள் போராடுகிறார்கள் ஆசிரியர்கள் போராடுகிறார்கள் மாணவர்கள் போராடுகிறார்கள் மீனவர்கள் போராடுகிறார்கள் விவசாயிகள் போராடுகிறார்கள் மருத்துவர்கள் போராடுகிறார்கள் செவிலியர்கள் போராடுகிறார்கள் போக்குவரத்து ஊழியர்கள் போராடுகிறார்கள் மாற்றுத்திறனாளிகள் போராடுகிறார்கள் தூய்மை பணியாளர்கள் போராடுகிறார்கள் அத்தனை மக்களும் போராடுகிறார்கள் ஆனாலும் ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறார் இந்தியாவிலேயே நம்பர் ஒன் முதலமைச்சர் நான் தான் சொல்றேன் இப்ப என்ன நடக்குது தமிழ்நாட்டில் கடந்த ஒரு மாத காலமாக தமிழ்நாட்டில் என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா படுகொலைகள் நடக்குது தொடர் படு படுகொலை தினம் ஒரு படுகொலை என்று சொல்லலாம் அந்த அளவிற்கு தமிழ்நாட்டில் தமிழ்நாடு கொலை களமாக மாறி நிற்கிறதுங்க தமிழ்நாடு யார் படுகொலை செய்யப்படுகிறார்கள் கொலை கடந்த ஆட்சியிலும் நடந்தது நாம் மறுக்கவில்லை கொலை நடந்தது கொலை நடந்து கொண்டாலும் இருக்கிறது ஆனால் இந்த ஆட்சியில் நடப்பது போன்ற கொலை தமிழ்நாட்டில் இதற்கு முன்பு நடந்திருக்கிறதா என்று கேட்டால் நடந்தது எப்போது நடந்தது இதற்கு முன்பு திமுக ஆட்சியில் இருந்த போது நடந்தது அப்போதே நாங்கள் சொன்னோம் நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் பரப்புரை போதே சொன்னோம் அதிமுக சரியில்லைதான் அதிமுக சரியில்லைங்கிறதுக்காக திமுக வாக்கு செலுத்தினா புலி தோண்டி புதைச்சிருவான் தமிழ்நாட்டு திமுக காரன் எச்சரித்தோம் மக்களிடம் கேட்கல கேட்கல திமுக ஆட்சிக்கு வந்தாலே ரவுடிசம் கட்ட பஞ்சாயத்து தலைவை தாடும் என்று எச்சரித்தோம் கட்சியினுடைய தலைவர்கள் வெற்றி படுகொலை செய்யப்படுகிறார்கள் ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் படுகொலை செய்யப்படுகிறார் எங்க வச்சு ஏதாவது கிராமத்தில் ஒதுக்குப்புறத்தில் ஆள் இல்லாத பொட்டல் போய் கொலை செஞ்சாங்களா இல்லையே பட்டப்பகல தலைநகர் சென்னையில் மக்கள் நடமாடி கொண்டிருக்கக்கூடிய இடத்தில் காவல் நிலையத்திலிருந்து வெகு அருகாமையில்

விசாரணை முடிஞ்சு குற்றவாளிகளுக்கு எல்லாம் குற்றவாளிகள் எல்லாம் நீதிமன்றத்தில் கொண்டு போய் ஒப்படைத்து விட்டு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு விட்டு தீர்ப்பு வழங்கிட்டாரா நீதிபதி யாரெல்லாம் குற்றவாளிகள் சொல்லி முடித்து விட்டார்களா உங்கள் கூட்டணி கட்சியினுடைய தலைவர் மதிப்பெருக்கு என்ன திருமாவளவன் அவர்கள் பேசுகிறார் குற்றவாளிகள் உண்மை குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படவில்லை இவர்கள் கண்டுபிடிக்க வைத்திருப்பது உண்மையான குற்றவாளிகள் இல்லை யார் சொல்றா நாங்க சொல்லல உங்கள் கூட்டணியினுடைய கூட்டணி கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய அதற்காக பொய்யான குற்றவாளிகளை கைது செய்து வைத்திருக்கிறார்கள் உண்மையான குற்றவாளிகளை பாதுகாத்து துறையுங்கள் என்று கூட்டணி கட்சியை சார்ந்த திருமாவளவன் பேசுறாரு நீங்க இப்போ போட்டிருக்கீங்க அப்ப தமிழ்நாட்டு மக்களுக்கு அண்ணன் திருமாவளவன் அவர்களுடைய பேச்சை கேட்ட தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு சந்தேகம் எழுமா எழாதா என்கவுண்டர்ல போடப்பட்டவன் உண்மையான குற்றவாளியா இல்லை உண்மையான குற்றவாளியை பாதுகாப்பதற்காக எவனோ ஒருவனை பிடித்து என்கவுண்டரில் காவல்துறை போட்டு தள்ளியதா என்கிற சந்தேகம் வருமா வராது வருமா வராது அதற்கு பதில் என்ன எப்படி எங்க ஓட்டர்ல போட்டீங்க முதல்ல என்ன சொன்னீங்க நாங்க நாங்க கைது பண்ணோம்னாங்க காவல்துறை அப்புறம் என்னாச்சு சரணடைஞ்சதா செய்தி வரும் இல்ல இல்ல நாங்க தான் கைது பண்ணோம் அப்படின்னு சரி நீங்க தான் கைது பண்ணீங்க நீங்கள் கைது செய்த ஒருவனை உங்களுடைய கஸ்டடியில போலீஸ் கஸ்டடியில இருக்கிற ஒருவன் எப்படிங்க தப்பி தப்பி அது ஒரு மாநில தலைவருடைய ஒட்டுமொத்த இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்த உரிச்சு போட்ட சம்பவம் அந்த சம்பவத்தில் உங்களால் கைது செய்யப்பட்ட ஒரு விசாரணை கைதி எப்படி தப்பி தப்பி முடியும் அந்த அளவிற்கு தமிழ்நாடு காவல்துறை நிர்வாக திறமையின்மையா இருக்கா அவ்வளவு திறமையின்மையோட தமிழ்நாடு காவல்துறை இருக்கா இதை சொல்லுவதற்கு வெக்கமா இல்லையா பத்திரிகை அறிக்கை காவல்துறையில் இருந்து பத்திரிகை அறிக்கை எப்படி பார்ப்பது நம்ம எப்படி பார்ப்பது கை விலங்கு போட்டு கூட்டு போலியா கை விலங்கு போட்டு அவன் துப்பாக்கி வச்சு சுட்டானா சுட்டானா விசாரணை கைது கையில எப்படி துப்பாக்கி துப்பாக்கி வந்துச்சு எப்படி துப்பாக்கி வந்துச்சு காவல்துறை அதிகாரிகளை சொல்லி ஒண்ணு இல்ல அவர்களுக்கு என்ன தெரியும் ஸ்டாலின் எதை சொல்கிறாரோ அதை அவர்கள் செய்வார்கள் ஸ்டாலினுக்கு என்ன சொல்வது அவருக்கும் தெரியல அவருக்கு எவன் சொல்லி தலைக்கிறாங்க நமக்கும் தெரியல தமிழ்நாட்டினுடைய ஆட்சி யாருடைய கையில் இருக்கிறது நமக்கும் தெரியல ஒருத்தனையும் தெரியல தெரியல அது ஸ்டாலினிக்கு தெரியாதுங்க முதலமைச்சர் பெயருக்கு அவ பெயரை ஏற்படுத்துவதற்காக ஏதோ ஒரு அரசு அதிகாரிகள் எல்லாம் அரசுக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்துறது வேலை செய்யறாங்களா ஏய் நீ ஆட்சிக்கு வந்த முதல் நாள்ல இருந்து இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறேன் முதலமைச்சருக்கு தெரியாது முதலமைச்சருக்கு தெரியாம நடக்கு தெரியாம நடக்குன்னு நாங்களும் பார்த்தோம் சரி ஒரு மாசம் முதலமைச்சருக்கு தெரியாம நடக்குது தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய பிரச்சனைகள் அரசு அதிகாரி உடைய தவறுகள் இல்லை காவல்துறையுடைய தவறுகள் எல்லாம் ஒரு மாசம் முதலமைச்சருக்கு தெரியாம இருக்கு ரெண்டு மாசம் தெரியாம இருக்கு

எல்லாவற்றையும் எழுதி குறிப்பெடுத்து வைத்திருப்பார்கள் உளவுத்துறைக்கு தெரியும் உளவுத்துறைக்கு எல்லாமே தெரியும் உளவுத்துறைக்கு ஒரு கொலை நடக்க போகிறது என்றால் உளவுத்துறைக்கு தெரியும் தெரியாமல் நடக்காதுங்க ஒரு கொலை என்ன சாதாரணமா போற போக நடக்கிறது இல்லை ஆக்சிடென்ட் இல்ல விபத்து வேற கொலை வேற மர்கள் வேற சில விபத்து சில கொலைகள் அவசரத்தில் நடக்கும் ஆவேசமா ஆத்திரத்துல செஞ்சிருவோம் ஆனால் ஆம்ஸ்டாங் போன்ற ஒரு பெரிய மாநில தலைவருடைய கொலை என்பது ஒரே நாளில் நடக்கிறது அது ப்ரீ பிளான் தான் ஒரு கொலை நடப்பதற்கு அவ்வளவு திட்டம் போடணும் யாரை கொலை பண்ண போற கொலை சம்பந்தப்பட்ட நபர் வந்து எந்த இடத்துல அதிக வந்து அவர் நடமாடுவாரு எந்த இடத்துல போனா புரி தப்பாம அவர் போட்டு தரலாம் அவ்வளவு திட்டம் போடுவான் இதையெல்லாம் கண்டுபிடிப்பதற்காகத்தான் காவல்துறைக்கு முன்பு உளவுத்துறை என்று ஒன்று இருக்கிறது உளவுத்துறை துறையினுடைய வேலை என்பது ஏன் இந்த இடத்துல இந்த குற்றச்சம்பவம் நடக்க போகுது என்கிற தகவலை எடுத்து அதை உளவு பார்த்து காவல்துறைக்கு அந்த தகவலை கொடுப்பதுதான் உளவுத்துறையினுடைய வேலை

நடந்ததா இல்லையா நீங்க கள்ளச்சாராய மரணம் நடக்குது கள்ளச்சாராய மரணம் கள்ளச்சாராயம் காய்க்கிறார் காவல்துறைக்கு தெரியுமா தெரியாதா உளவுத்துறைக்கு தெரியுமா தெரியாது தெரியும் தெரியும் ஏன் நடவடிக்கை எடுக்க முடியல நடவடிக்கை எடுத்தால் என்ன நடக்கும்னா திருநெல்வேலி எஸ்பி மதிப்பிற்குரிய ஐயா மணிவணன் அவர்கள் திருநெல்வேலி ஞானதிரவியத்துடைய முன்னாள் திமுக எம்பி ஞானதிரவியம் மற்றும் அந்த கனிமவள கொள்ளையுடைய லாரிகளை எல்லாம் பிடிக்கிறாரு இதுதான் <Sessing> நடக்கும் <Sessing> <Sessing> அல்லச்சாராயம் காய்த்தார்கள் மரம் நுழைந்தது மரம் நுழைந்து விட்டது எஸ்பி மீதும் கலெக்டர் மீதும் எதுக்காக நடவடிக்கை எடுத்தீங்க அவர்கள் தடுக்க தவறினார்கள் தவறை கண்டுபிடித்து கட்டுப்படுத்த தவறினார்கள் அதனால தானே நடவடிக்கை சரி நாங்க என்ன கேட்கிறோம் கள்ளச்சாராய தவறுக்கு எஸ்பிக்கும் கலெக்டருக்கு தான் பொறுப்பு இருக்கா காவல்துறைக்கு மட்டும்தான் பொறுப்பு இருக்கா முதலில் மாற்றிருக்க வேண்டியது தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை தூக்கி வீசி இருந்திருக்க வேண்டும் அவருடைய பொறுப்பில் இருந்து படிக்க இருக்க வேண்டும் அதனால செய்யணும்

காவல்துறை அதிகாரிகள் காவல்துறை அதிகாரிகளும் அரசு அதிகாரிகளும் இவர்கள் தான் நேர்மையான அரசு அதிகாரிகளுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய வீட்டு பணத்தை எடுத்து உங்களுக்கு சம்பளம் தரல காவல்துறைக்கும் சரி தான் சரிதான் மாவட்ட ஆட்சியருக்கும் சரி தான் அரசு அதிகாரிகள் எல்லோருக்குமே உங்களுக்கு சம்பளம் தருவது திமுக மாவட்ட செயலாளரும் தரல உங்களுக்கு சம்பளம் தருவது திமுக சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் உங்களுக்கு சம்பளம் தரல திமுகவினுடைய ஆட்சியை நடத்துவதே மக்களுடைய வழிபடத்தில் தான் திமுக மட்டுமல்ல எந்த அரசாக இருந்தாலும் சரிதான் முதலமைச்சர் ஸ்டாலின் சம்பளத்தை கொடுப்பது மக்களாகிய நாங்கள் தான் நம்ம தான் கொடுத்து நீங்கள் திமுகவுக்கு உங்களுடைய விசுவாசத்தை காட்டுவதை விட்டுவிட்டு உங்களுடைய உங்களுக்கு சம்பளத்தை தரக்கூடிய மக்களுக்கு உங்களுடைய விசுவாசத்தை காட்டுவோம் நேர்மையான நீங்க நேர்மையான எப்பவுமே நாங்கள் காவல்துறை அதிகாரிகளிடமும்

நேர்மையான காவல்துறை அதிகாரிகளுக்காக நாங்க பேசுவோம் நீங்க தான் பாதுகாக்கணும் சட்டத்தை கையில் எடுக்க காவல்துறை சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் சட்டம் ஒழுங்கை காவல்துறை பாதுகாக்க வேண்டும் அதை செய்யுங்க அதை செய்யுங்க கஞ்சா கஞ்சா தமிழ்நாட்டில் எங்க பார்த்தாலும் கஞ்சா ஏ சின்ன சின்ன பயணிகள் எல்லாம் கஞ்சா வச்சு சுத்துறாங்க ஐயா இன்னைக்கு ஸ்கூல் படிக்கிற பசங்க எல்லாம் கஞ்சாவோட சுத்துறான் கையில வீர்பாட்டினோட சுத்திட்டு இருக்கிறான் பத்தாம் கிளாஸ் படிக்கிற பையன் பன்னெண்டாம் கிளாஸ் படிக்கிற பையன் எங்க போயிட்டு இருக்கு தமிழ்நாடு

இந்த கூட்டம் தான் தமிழ்நாட்டை சீரழித்துக் கொண்டிருக்கிறது அடுத்த தலைமுறையை சீரழித்துக் கொண்டிருக்கிறது ஒரு தலைமுறையை மொத்தமா முடிச்சுட்டாங்க மொத்தமா முடிச்சுட்டாங்க நம்ம சாதாரணமா மளிகை கடைக்கு போய் மற்ற கடைகள்ல போய் நமக்கு அத்தியாவசியமான தேவையான பொருட்கள் எல்லாம் எப்படி வீடு கடையில போய் காய்கறிய பல வகைகளை வீட்டுக்கு தேவையான அரிசி பருப்பு வகைகள் எல்லாம் இயல்பா போய் வாங்கிட்டு வரமோ அது மாதிரி சின்ன சின்ன பசங்க எல்லாம் இயல்பா போய் கஞ்சா வாங்கிட்டு வராங்க போதை பொருட்கள் எல்லாம் இயல்பா வாங்கிட்டு வராங்க என்ன மாதிரியான ஒரு ஆட்சி முறை நடக்கிறது

பாஜகவிடம் அதிமுக மண்டியிட்டது அதிமுக பாஜகவிடம் மண்டியிட்ட காரணத்தால் தமிழ்நாட்டுடைய உரிமைகள் அத்தனை நாம் இழந்து போய்விட்டோம் பாஜகவை வலிமையாக எதிர்த்து நிற்க வேண்டும் பாஜகவை வலிமையாக எதிர்த்து நின்றால் தான் சமரசம் இல்லாமல் வாஜா எதிராக சண்டை போட்டால் நம்முடைய உரிமைகளை மீட்டெடுக்க எடுக்க முடியும்னு சொல்லிதானா ஆச்சிகீங்க சொல்லிதானா ஆச்சிகீங்க அப்புற என்ன அர்த்தம்ங்க என்ன அர்த்தம் அப்புறம் இன்னொரு புறம் அது மின்சாரத் துறை இதுல இருக்குங்க கடல்ல இருக்கு எப்படி கடன் வந்து மின்சாரத்துறை எப்படி கடன் வந்துச்சு யார் காரணம் மின்சாரத்துறை இழப்பீடு கடன்ல இருக்குன்னா தமிழ்நாடு மின்சாரத்துறை கடன்ல இருக்குன்னா நாங்க காரணமா நீங்க காரணமா மின்சாரம் எங்க கரண்ட் பில்லு கட்டலன்னா நாலு நாள் பீச பிடிங்கிட்டு போறாங்க பிடிங்கிட்டு போறாங்க அப்ப மக்களுக்கு வந்து நீங்க பணம் கட்டலன்னா மின்சாரத்தை கொடுக்கல அப்ப மக்களிடம் இருந்து வர வேண்டிய வருமானம் ஏதாவது தேங்கி நிற்குதா வருவாய் இல்லையே எல்லாரும் மின் கட்டுறது சரியா கட்டுறாங்களே அப்ப மக்கள் மீது பிழை இல்லையா அப்ப யாரு பிழை

இவர்களை கேட்டால் அவர்களை சொல்வார்கள் அவர்களை கேட்டால் இவர்களை சொல்வார்கள் இவர்கள் இரண்டு பேரையும் தமிழ்நாட்டு அரசியல் நடத்திலும் என்னைக்கு நாம் அபலப்படுத்துகிறோமோ அன்னைக்கு தான் இந்த மண்ணினுடைய அத்தனை பிரச்சனைகளும் தீர்க்கப்படும் தீர்த்தப்படும் தீர்த்தளிக்கப்படும் மின்சாரத்துறை என்ன பிரச்சனை தெரியுமா மின்சாரத்தை உற்பத்தி பண்ணுறது கிடையாது பண்ணுறது கிடையாது அரசியல் நடத்துவர்கள் அரசு நடத்திய இவன் ப்ரோக்கர் எல்லாமே ப்ரோக்கர் எல்லாம் ப்ரோக்கர்னா ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய ஆட்சியாளர்களும் அவர் ப்ரோக்கராகத்தால் இன்று வேலை செய்தார்

இழப்பில் ஏற்படும் ஏன் வெளியே வாங்குகிறார்கள் மின்சாரத்தை உற்பத்தி செய்யாமல் அரசு உற்பத்தி செய்யலாம் இல்லையா மின்சாரத்தை ஏன் ஏன் வெளியே இருந்து வாங்குறாங்க அரசே உற்பத்தி செய்தால் கமிஷன் கிடைக்காது கமிஷன் கிடைக்காது தனியார் கிட்ட இருந்து வாங்க அதிக அளவு விலையை சொல்லி கமிஷன் வாங்கலாம் அதனால தான் சொல்றேன் இவர்கள் ஆட்சியாளர்கள் அல்ல இவர்கள் புரோக்கர் புரோக்கர்ஸ் புரோக்கர் வேலையை மட்டும்தான் இவர்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் மின் பெருக்கத்திற்கான திட்டங்கள் எதுவுமே எங்கள்கிட்ட இல்லை எந்த திட்டமும் இல்லை என்ன திட்டம் இருக்கிறது தமிழ்நாட்டினுடைய மின் பற்றாக்குறைக்கான காரணம் என்ன அந்த மின்பற்றாக்குறைக்கான அந்த காரணத்தை பூர்த்தி செய்வதற்கான திட்டங்கள் என்ன ஐயா ஸ்டாலின் அவர்கள் தெரியுமா தெரியுமா இதையெல்லாம் மக்கள் நீங்கள் சிந்திக்கணும் சும்மா நாங்களும் பேசிட்டே இருக்கிறோம் ஒன்று சொல்லிக் கொண்டே இருக்கிறோம் ஒண்ணுமே இல்ல ஒண்ணுமே செய்யல வெறும் விளம்பர அரசியல் மட்டும்தான் நடக்கிறது ஆயிரம் ரூபாய் மகளிர் கொடுக்கிறோம் கொடுத்துட்டு மின்சார கட்டணத்தின் மூலமா அதை திருப்பி வாங்குறீங்க கடந்த உயர்த்தி ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம் கொடுத்துட்டு டாஸ்மாக்ல இருந்து திருப்பி வாங்குறீங்க அதை

நாங்க அதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் நீங்க வந்து சிபிஐ கொண்டு போக வேண்டாம் தமிழ்நாடு காவல்துறையிட்ட கொடுங்க கொடுத்து பாருங்க ஒரு வாரம் சுதந்திரமாக தமிழ்நாடு காவல்துறையை செயல்பட விடுங்க தமிழ்நாட்டில் ஒருவே கொலை செய்யணுங்கிற எண்ணமே வருது பாதுகாக்கப்படும் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு அப்ப இதுக்கு முழு பொறுப்பேற்க வேண்டியது காவல்துறையுடைய அமைச்சராக இருக்க முடியாது ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான் நீங்கள் பொறுப்பேற்க வேண்டும் தயவு கூர்ந்து தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க முடிய வேலையை செய்யுங்கள் தயவு கூர்ந்து மின் கட்டணம் உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை அந்த உயர்வை கட்டண உயர உடனடியாக திரும்ப பெறுங்கள் இல்லைன்னா தயவு செய்து ராஜினாமா செஞ்சுட்டு போயிருங்க நன்றி வணக்கம்